அஸ் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு. இந்த கடும் வெயிலிலும் பாருங்கள், பின்னேரமானுடனே இந்த தென்னை மரம் மாஷா அல்லான்னு சொல்லி ஆடி அசைகிற கிட்டத்தட்ட இது நூறு அடி அடி இருந்து பாருங்கள், நூறு அடி தென்னை மரம் இது அடி மரம் கொண்டது. என்ன செய்ய முடிச்சுன்னா ஆடி அசைகிற காட்சிகள் அழகாக இருக்கும். பாருங்கள் எப்படி போதான்னு சொல்லி மாஷா அல்லான்னு சொல்லி இப்படி போய் என்ன இருக்கு, இது ஆடி அசையும் நேரம் மிச்சம் அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. ஆடி அசைகிறத பாருங்க, ஆகும் அழகாக இருக்கும். இந்த நிலைமையில் காகங்கள் பறந்து திரியும். என்ன என்ன வயலாந்த சங்கம் இப்போ இது ஆடு இப்போ சாதாரணமாக சாதாரணமாக ஆடிக்கொண்டிருக்கிறது. அதே டைமில் கா காற்று வேகமாக ஆடினால், வேகமாக காற்று அடித்தால் என்ன செய்யும், கடு கிடுகிரண்டு ஆடும். அந்த நேரத்தில் விழுந்துடுமோ என்னமோன்னு பயப்பட்ட சொன்னால் அதுக்கு ஒரு துவா இருக்கிறது. அல்லாஹும்ம இன்னி அஸ்அலுக ஹைரஹா வ ஹைரமா ஃபீஹா வ ஹைரமா உர்சிலத்து பிஹ் வ அஊது பிக மின் ஷர்ரிஹா வ ஷர்ரி மா ஃபீஹா வ ஷர்ரி மா உர்சிலத்து பிஹ் என்று சொன்னால் அல்லாஹு தாலா அதை எந்த ஆபத்தும் இல்லாமல் ஆக்கி தருவான். இல்லாட்டி இது இப்போ சும்மா இப்போ இந்த நேரத்தில் என்ன இப்போ கிட்டத்தட்ட இப்போ அஞ்சு மணியாக போக போகுது. இது ஒரு ஆனந்தமாக இருக்கிறது, பறவைகளுக்கும் பார்ப்பதற்கு அழகாக இருக்கிறது. பாருங்கள், நூறு அடிக்கு மேல் இருக்கிறது. உளுந்தாண்டி செய்யும், எதை பாதுகா தாக்கும். ஆனால் அந்த டைமில் நான் ஒவ்வொரு டைமில் எல்லா மரங்களும் இப்படி ஆடும். ஆடுறதுல நான் சின்ன துவாவை நீங்கள் ஓதி பாருங்க பாப்போம், அத்த மாஷாலான்னு சொல்லி எல்லாம் அமைதி அடையும். அது டைம் அவங்க சொல்லி தந்தீங்க, கடும் காற்று வீசினா அப்படி உங்களை சொல்லி இன்ஷா அல்லாஹ் நீங்களும் செஞ்சு பாருங்கள் எப்படி கண்டோடு. இதை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், Subscribe பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மைக்காக்களுக்கும் அனுப்பி வைங்க இன்ஷா அல்லாஹ்.